ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கேன்டா, ஒரு கிளாஸ் மில்க்குக்கு இருநூறு லிட்டர் water வந்து நான் நினைக்கிறேன் மாடு குடித்தா தான் அவ்வளோ கிடைக்குமெண்டு. அதாவது தண்ணியை வந்து எப்படி சிக்கனமாக யூஸ் பண்ணணும்னு தான் இங்கே போட்டிருக்காங்க. இதில் போட்டிருக்காங்க ஒரு கிலோ சீஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு முந்நூற்றி பதினெட்டு எட்டு லிட்டர். அதோட எல்லா இதுலேயும் Plastic Bottles ஐ வச்சுருக்காங்க. அதாவது Plastic பாட்டில் இந்த உலகத்துக்கு, அதாவது நம்முடைய என்வாயன்மெண்ட்டுக்கு வந்து கூடாது. ஸோ அதைத்தான் இதில் சிம்பிள் பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோ ஆப்பிள் உருவாகிறதுக்கு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு water லிட்டர் water வந்து தேவைப்படுது. அதோட அதே மாதிரி இது வந்து ஒரு கிலோ பட்டர் ஃப்ரூட் உருவாகிறதுக்கு thousand three hundred litre water. இங்கே வந்து கொமா டொட்டாவும் டொட்டை வந்து கமாவும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அதே மாதிரி இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் water, அதாவது உடுப்புகளை வந்து கழுவுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் water வந்து யூஸ் ஆகுது. பிறகு மனுஷன் யூஸ் பண்ணுற water வந்து thousand hundred and twenty nine litres. Thousand five hundred litre வந்து சாப்பாட்டோட சம்மந்தப்பட்ட தண்ணியின் அளவு.